ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மூலம் விழுப்புரம் மற்றும் வானூர் சட்டமன்ற தொகுதியில் 2 லட்சத்திற்கும் மேலான உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாக விழுப்புரத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமணன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நகர பகுதியில் அமைந்துள்ள கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் வானூர் சட்டமன்ற தொகுதி ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற உறுப்பினர் சேர்க்கையில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் 1,17,763 உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாகவும், வானூர் சட்டமன்ற தொகுதியில் 1,04,345 உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த 13ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவிக்கும் போது தமிழக அளவில் 2,80,00,000 உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளதாகவும் 1 கோடி பேர்களின் குடும்பங்கள் இந்த உறுப்பினர் சேர்க்கை மூலம் கழகத்தில் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்ததாக கூறினார்.
விழுப்புரம் வந்து ஆஸ் ஆன் டேட் வந்து விழுப்புரம் தொகுதி 1,17,763 உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்றோம். அதே போல் வானூர் தொகுதியில் 1,04,348 உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்றோம். இது ஆஸ் ஆன் டேட்டு. நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டம் அங்கே அறிவாலயத்தில் நடைபெற்ற அந்த 13ஆம் தேதி அன்றைய தினத்துடைய நிலவரப்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கே குறிப்பிட்டார்கள், தமிழ்நாடு அளவில் 2,80,00,000 உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள், 1 கோடி குடும்பத்தினர் நம்முடைய கழகத்தில் இணைந்திருக்கின்றார்கள் என்று. அந்த அளவிற்கு இந்த ஓரணி தமிழ்நாடு அந்த நிகழ்வினை வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு நமக்கு உந்துதலாக இருந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதியாருக்கு இந்த நேரத்தில் நம்முடைய நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்தில் அவருக்கு நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.